எழும் பிரபஞ்ச உயிர் ஒளிகளெல்லாம் ஒளித்திருக்கும் அற்புத இந்நல்வேளை, பிரபஞ்ச இறையாற்றல்கள் எங்கும் வியாபித்திருக்கும் அருள் சுபவேளை, அவ்வியாபித்த நிலைகளை ஒருமித்த ஓர் நிலையாய் கிரகிக்கும் ஆற்றல் கொண்ட பிரம்ம முகூர்த்த பிரபஞ்ச மகா சித்த சபையினுடைய வேளையாய் விளங்கும் இவ்வேளைதனில் அருள் இறை தவம் காணும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு அவ்வை நித்திய பிரம்ம முகூர்த்த நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்று நிற்கும் இறைநிலை, உள்ளுக்குள் பரவி நிற்கும் உயர்நிலை, உத்தம ஞான நிலை, அந்நிலை உள்ளுக்குள் அமிழ்ந்திருக்கும் என நினைந்து உனை வருடி உமை நாடி வந்தமரும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை உன் இணை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். அருள் சிவநிலை, அருள் ஜீவநிலை, அருள் சிவநிலையை பெற விளைவோர் அருள் ஜீவநிலையை உணர்ந்த நிலையாய் ஏற்று சபையினே ஏற்று அமர்ந்திருக்க, ஏற்று சபையினை ஏற்று அமர்ந்திருக்க, இணையேற்ற நிழலாய் சித்தனோடு அமர்ந்திருக்கும் பாக்கியம் பெறுகின்றனர் என்றுரைக்கின்றோம் அவ்வை. உளமதில் இருக்கும் இரக்க நிலை, மனித அபிமான நிலை, இருநிலையும் உயர்ந்து நிற்கையில் நிற்கும் உன் கையில் பிரபஞ்ச மகாசபை என்றுரைக்கின்றோம் அவ்வை. காலங்கள் கற்றுக் கொடுக்கும் அற்புத அறிவுசார் நிலை கடந்த ஞான பாடங்களாய் அனைத்தையும் கற்றுக்கொண்டு வலம் வருவோர் சிவசபையில் வலம் வருகின்ற பேரினை பெறுகின்றனர். ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு நிகழ்வும் சபைதனிலிருந்து பெரும் நிகழ்வாய் அவர்கள் பெரும் நிகழ்வாய் ஏற்கையில் அவர்கள் ஏற்று நிற்கையில் சபை ஆற்றல் என்பது பன்மடங்கு பன்மடங்கு பெருகி நின்று சுபிட்ச நிலையதை சீடன் இணைகான் மாந்தர்கள் யாவருக்கும் வளம் சேர்க்கின்றது வந்து அமர்கின்றது என்று அவ்வை உரைக்கின்றோம்.
மாறும் நிலை, அவர்கள் மாறும் நிலை, உணர்நிலைக்குள்ளிருந்து அவர்கள் மாறும் நிலைதனில் மாரிமலையாய் பொழியும் பிரபஞ்ச மகாசபையின் அனுக்கிரக மலை என்று அவ்வை யாம் உணர்த்துகின்றோம். நற்ஏகாதசி பெரும் திதி நிலை நோக்கிய நற்பயணம் கொள்ளும் சபை. அருளிறை தினமாய் ஆற்றல் கொண்ட பரந்தாமனுடைய அவதார தினமாய் எழுந்து நிற்கும் இவ்வேளைதனில் ஒன்றிணைவோர் இன்றிணைவோர் என்றிணைவோர் யாவரும் நல் இணை நன்றிணை கொண்டவர்கள் என்றுரைத்த அவ்வை யாம் நல் ஆசிகள் வழங்கி இறை பிரபஞ்ச மகாசபையின் அனுக்கிரக நல்லாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை.